Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. எங்க அப்பன் குதிர்குள்ள அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட பாருங்க, ஒட்டுமொத்தமா இன்றைக்கு அது நிரூபணமாகி இருக்கு. அவங்களே வாண்டடா பர்பஸா வந்து மாட்டுறாங்க. எப்படி எதை தெரியுங்களா? அது குறித்து தான் இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். பற்றி எரியும் கள்ள ஓட்டு, அதன் மூலமாக நடந்த ஓட்டுகள் திருட்டு, நாடே அதிரக்கூடிய வகையிலான, இல்ல கம்மி, உலகமே ஒட்டுமொத்தமாக அதிரக்கூடிய வகையிலான பற்றி எரிந்து கொண்டிருக்கும் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்த ஓட்டு திருட்டு சம்பந்தமான ஆதாரங்கள். போற போக்குல தற்குறி மலை மாதிரி வாய்க்கு வந்ததை பிரஸ் மீட்ல அடிச்சு தள்ளுற மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் அவரோட அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல எக்ஸல் ஷீட்ல அவரே உருவாக்கிய போலியான ஃபேக்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கலீங்களே. அதிகாரப்பூர்வமான எலெக்ஷன் கமிஷன் டேட்டாவை தான் காட்டியிருக்காரு. இந்த ஓட்டு திருட்டு எப்படி, எதன் வழியாக, எந்தெந்த வகையில் நடந்தது என்பதை நேற்றைய தினம் விரிவான ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலி பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம். பார்க்காத நண்பர்கள் உடனே பார்த்துக்கோங்க. வாக்காளர் பட்டியல் மூலமாகவே அதிகாரப்பூர்வமாக நடந்த இந்த ஓட்டு திருட்டை ராகுல் காந்தி அவர்கள் வெளியில் கொண்டு வந்ததை அடுத்து நாடு முழுக்க பாருங்க பற்றி எரிந்தது. அதைத் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு சொன்ன இந்த விஷயம் சம்பந்தமான ஆதாரங்களை கொண்டு வந்து கொடுக்கணும், பிரமாண பத்திரத்துல அவர் கையெழுத்து போடணும், அப்படி இல்லைன்னா நான் பொய் சொன்ன, பொய்யான ஆதாரத்தை சித்தரிச்சு காட்டினேன்னு சொல்லி அவர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்ட்டு அவர் பொய் பேசுறாருன்னு சொல்லி மிரட்டுற மாதிரி இல்லைங்க அது. நேற்று வரை ராகுல் காந்தி அவர்களால் வெளிக்கொண்டு வரப்பட்ட இந்த ஆதாரங்களை குறித்து இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க, இல்லைங்க எங்கேயோ மிஸ்லீடிங் நடந்திருக்கு, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு தலைப்புல தான் சொல்லியிருந்தாங்க பதிலடியாக. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி அவர்கள் முழுக்க முழுக்க பொய் சொல்றாருங்க, இதை போன்ற ஒரு முறைகேடு ஓட்டு திருட்டுகள் நடந்திருக்கின்ற ஒரு ஆதாரம் அவர்கிட்ட இருந்தா ஆதாரபூர்வமாக கொண்டு வந்து சமர்ப்பிக்கணும், பிரமாண பத்திரத்துல அவர் கையெழுத்து போடணும், அப்படி இல்லைன்னா அவர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும், நான் பொய் சொல்லிட்டேன், நாட்டு மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்திட்டேன், ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில தேர்தல் ஆணையத்தின் மீது பழிய போட்டுட்டேன்ட்டு அவர் மன்னிப்பு கேட்கணும்ன்றாங்க. இன்னைக்கு ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாகிட்டாரு ராகுல் காந்தி அவர்கள். இருக்கட்டும், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் காண்பிக்கும் இந்த ஆதாரங்கள் டேட்டாலாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுங்க, யார் கொடுத்தாங்க? தேர்தல் ஆணையம் தான் கொடுத்திருக்காங்க. அதுவும் பாருங்க, இதை போல ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனேயே எப்படி கொடுக்குறாங்க, அங்க பாருங்க, 7-8 அடுக்குகளாக அடுக்கி கொடுக்குறாங்க. இந்தாங்க வச்சு அங்க பாத்துக்கோங்க அப்படின்ட்டு. சோ இந்திய தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தே எடுக்கப்பட்டதுதான் பாருங்க இந்த முறைகேடு நடந்திருக்கும் ஆதாரங்கள்.
Or the address is 0, house number 0 or street number 0, or then the address cannot be verified. These are 40,000 voters. Next, here is house number 35. 80 voters live in this house. We sent people to check. They got beaten up. These 80 people live in this house. It's a single story, single room house.
பிரச்சனைன்னு தேர்தல் ஆணையத்திடம் வந்து ஏதாவது முறையிட்டால் பாத்துக்கங்கன்னு சொல்லி இவ்வளவு அடுக்கடுக்கான ஹார்ட் காப்பீஸை கொடுக்குறாங்க இல்லைங்களா? இதையே டிஜிட்டல் வடிவத்தில் ஏன் தர மறுக்கிறார்கள்? ராகுல் காந்தி அவர்கள் கேட்பது, டிஜிட்டல் வடிவத்தில் வாக்காளர் பட்டியலை ஏன் கொடுக்க மறுக்கிறாங்கன்ட்டு. டிஜிட்டல் வடிவத்தில் கொடுத்தா மாட்டிப்பாங்க இல்லைங்களா? இத்தனை அடுக்குகளாக ஹார்ட் காப்பீஸை கொடுக்கும் போதே அதுல இருந்து ஆதாரத்தை தோண்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லும் போது டிஜிட்டல் வடிவத்தில் கொடுக்குற பட்சத்துல ஒரே நிமிஷத்துல ஃபில்டர் பண்ணி எடுத்துருவாங்க இல்லைங்களா? ஒரே பெயர் கொண்ட நபர் எத்தனை எபிக் எண்களை வைத்துக் கொண்டு எத்தனை ஓட்டர்ஸ் ஐடியை வச்சு எத்தனை தொகுதிகள்ல எத்தனை ஸ்டேட்ல வேற வேற இடத்துல மாறி மாறி ஒரே ஒரு நபரின் ஓட்டர் ஐடியை கொண்டு ஓட்டு போடப்பட்டிருக்குன்ட்டு ஈஸியா ஃபில்டர் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா? சோ அதனாலதான் இன்றைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் முன்பாக வைக்கிற முதல் கேள்வி, டிஜிட்டல் வடிவத்தில் வாக்காளர் பட்டியலை தர மறுப்பது ஏன்? ஓட்டு பதிவு செய்யப்படும் நேரம் முடிவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பல்கு பல்கா பல்கு பல்கா அதிக எண்ணிக்கையிலான ஓட்டு பதிவுகள் அதிகரிப்பது எப்படி? கடைசி நிமிடத்தில் இவ்வளவு கூட்டம் கூட்டமாக பல்கு பல்கா ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் ஓட்டுகளை பதிவு செய்ய வந்த மக்கள் யார் யாரு? உண்மையில் மக்கள் தான் வந்தாங்களா? அது குறித்து வாக்குச்சாவடியில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமராவின் வழியாக பதிவான ஆதாரங்களை தர மறுப்பது ஏன்? ரொம்ப அழுத்தி கேட்கிற பட்சத்துல அது சம்பந்தப்பட்ட வீடியோ ஆதாரங்களையே அழிப்பது ஏன்? வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் செய்தது ஏன்? முன்வைக்கும் எங்களது கேள்விக்கு பதிலளிக்காமல் அதை விட்டுவிட்டு எதிர்க்கட்சிகளை மிரட்டுவது ஏன்? பிஜேபி கட்சியோட ஒரு ஏஜென்ட்டை போல தேர்தல் ஆணையம் செயல்படுவது ஏன்? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்ததை அடுத்து இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் காட்டுற ஆதாரம் எல்லாம் தப்பு தப்பா காட்டுறாருங்க, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்களேங்க பாருங்கன்னு சொல்லி இப்போ ஆகஸ்ட் மாதத்துல இருக்கிற டேட்டாவை பாருங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் காண்பிக்கும் அந்த டேட்டா எந்த மாதம் தொடர்புடைய டேட்டாங்க? உதாரணத்திற்கு மே மாதம் நடக்கிற தேர்தல், அந்த மாதத்துல வாக்குப்பதிவு நடக்குதுன்னு சொல்லும் போது அது சம்பந்தமான வாக்காளர் பட்டியல்கள் அனைத்தும் ஜனவரி மாதமே தேர்தல் ஆணையம் மூலமாக சமர்ப்பிக்கப்படும். அந்த வகையில் தேர்தல் ஆணையத்தால் ஜனவரி மாதம் அன்று வழங்கப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து எடுக்கப்பட்ட ஆதாரங்கள் தான் பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் காண்பித்திருக்கும் இந்த டேட்டாக்கள் அனைத்தும்.
यह है चोरी, 1,00,250 वोट की चोरी 5 तरीके से होती है। Duplicate voter, fake and invalid addresses, bulk voter in single address, invalid photo, misuse of form से। तो इसका जबरदस्त मिसयूज हुआ है। नरेंद्र मोदी 25 लोकसभा सीट के कारण प्रधानमंत्री। हमें इलेक्शन कमीशन ये डेटा इसलिए नहीं दिया रहा है, अगर हम इसे बाकी लोकसभाओं में करा देंगे तो देश के लोकतंत्र की सच्चाई बाहर आ जाएगी। ये क्रिमिनल एविडेंस है और इलेक्शन कमीशन देश में पूरे एविडेंस को डिस्ट्रॉय करने की सोच रहा है। मैंने जैसे कहा, 21वीं सदी है, एक हार्ड ड्राइव पे आप पूरा डेटा रख सकते हो, 100 साल 200 साल का डेटा रख सकते हो, जितना रखना है रख दो। मगर इलेक्शन कमीशन 45 दिन में, 45 दिन में सीसीटीवी को खत्म करना चाह रहा है, वोटर लिस्ट नहीं दे रहा। तो they are colluding with the BJP, they are helping the BJP destroy the election system in India.
ஆனால் இப்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்களா, ராகுல் காந்தி அவர்கள் தப்பு தப்பா ஆதாரத்தை காட்டுறாருங்க, அவர் சொல்றதை எதுவும் நம்பாதீங்க, அவர் சொல்ற அந்த பெயர்ல, அந்த முகவரியில, அந்த எபிக் எண்ல பல பேர் ஐடி கார்டெல்லாம் ரிஜிஸ்டர் ஆகலைங்க, பாத்துக்கங்கன்ட்டு ஆகஸ்ட் மாதம் இருக்கிற இந்த டேட்டாவை டிஜிட்டல் வடிவத்தில் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் காட்டுறாங்களாம். இப்ப நமக்கு புரியுது இல்லைங்களா எதற்காக ராகுல் காந்தி அவர்கள் டிஜிட்டல் வடிவத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலை கொடுங்கன்னு கேட்டாருன்ட்டு. ஏன்னா டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் கொடுக்குற பட்சத்துல ஒரே ஒரு நிமிஷத்துல எந்தெந்த இடத்துல எவ்வளவு முறைகேடுகள் நடத்தப்பட்டது, ஒரே பெயரில், ஒரே முகவரி, ஒரே பெயரில் எத்தனை எபிக் எண்களோடு ஓட்டர்ஸ் ஐடி பதிவு செய்யப்பட்டிருக்குன்றத டக்குன்னு ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அதனால்தான் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை கொடுக்க மாட்டாங்க. கொடுக்க மறுப்பது ஏன் என்று ராகுல் காந்தி அவர்கள் கேட்பது. இப்ப என்ன பண்ணுவாங்க, ஏங்க நாங்க கொடுத்த ஹார்ட் காப்பீஸ் வேறங்க, அப்படி இப்படின்னு மேனிபுலேட் பண்ணி இவங்களா எதிர்கட்சிகள் சேர்ந்து சதி செய்வதற்காக பண்ணிட்டாங்கன்ற பிளேட்டை கூட மாத்துவாங்க. அதனால்தான் ராகுல் காந்தி அவர்கள் காண்பிக்கும் ஆதாரங்கள் அனைத்தும் பொய், நிரூபிக்கிற பட்சத்துல ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா அவர் மன்னிப்பு கேட்கணும், பிரமாண பத்திரத்துல கையெழுத்து போடணும்ட்டு டக்குன்னு பாருங்க உல்டா பண்ணி பேசுறாங்க. இப்போ உதாரணத்திற்கு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான வாக்காளர் பட்டியல் மூலமாகவே இவ்வளவு முறைகேடுகள் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு உண்மையை தோண்டி எடுத்து வந்து கண்டுபிடிச்சு நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. இப்போ இதை உண்மை என்று ஒட்டுமொத்தமா நிரூபிக்கணும்னு சொன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலின் மூலமாக மட்டுமே பாருங்க இது உண்மை என்று ஒட்டுமொத்தமாக நிரூபிக்க முடியும். இப்போ ராகுல் காந்தி அவர்கள் காண்பிக்கிற இந்த ஆதாரத்தை சில தினங்களுக்குள்ளாக, ஏன் சில மணி நேரங்களுக்குள்ளாக ஒட்டுமொத்தமா அழிக்க முடியாதுங்களா? முடியும், தாராளமா முடியும். யார் உருவாக்குனாங்களோ அவங்க உருவாக்கிய விஷயத்துல அவங்களுக்கே பிரச்சனை வருதுன்னு சொல்லும் போது அவங்களே நினைத்தால் ஒரே நொடியில் அதை மொத்தமா அழிக்க முடியும். நாங்க தானே உருவாக்கணும், உருவாக்கணும் எங்களுக்கு அதை உரு தெரியாம அழிக்க தெரியாதுங்களா? தாராளமா தெரியும்னு சொல்லிதான் பாருங்க அந்த நம்பிக்கையில் ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற விஷயத்துக்கு ஆதாரத்தை கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுக்க சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நான் பொய் சொல்லிட்டேன்னு சொல்லி பகிரங்கமா மன்னிப்பு கேட்க சொல்லுங்கன்னு அவரையே மிரட்டுறாங்க. இதற்கடுத்த உதாரணம் அதுலதான் பாருங்க எங்க அப்பன் குதிர்குள்ளன்னு சொல்லி மோடி அவர்கள் இருந்து ஒட்டுமொத்தமா பிஸ்கேஜேபி கட்சியை வழக்குள்ள வந்து விடுறாங்க. இப்போ இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது தான் பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் இதை போல முறைகேடு நடந்திருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதுக்கு பதில் வந்து தேர்தல் ஆணையம் தானே சொல்லணும். அதை விட்டு விட்டு எதற்காக நாடு முழுக்க பிஸ்கேஜேபி கட்சியோட IT wing leader இருக்கார் இல்லைங்களா, அமித் மால்வியா, அவர் உட்பட எல்லாரும் வரிந்து கட்டி கொண்டு வந்து பதில் சொல்லுங்கிறாங்க. முறைகேடெல்லாம் நடக்கலைங்க, பொய்யுங்க பொய்யுங்க, ரொம்ப பொய் பேசாருங்க ராகுல் காந்தி அவர்கள்னு எப்படி கண்ணா பின்னான்னு எழுதியிருக்காங்க பாருங்க. ராகுல் காந்தி யார போலி வாக்காளர்கள்னு சொல்றாரோ அவங்க குடும்பத்தோட தங்களின் ஓட்டர்ஸ் ஐடியை காண்பித்து நாங்கள் ஒரு போலி இல்லை என்று குடும்பமே நிரூபிச்சிருக்கு பாருங்கன்ட்டு அமித் மால்வியா பதிவு செய்த இந்த பதிவுல அந்த ஃபேமிலி போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இதை விட ஒரு குடும்பங்க உலகத்திலேயே எங்களை போன்ற ஒரு உத்தமவாதிகள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு வரி சொல்றாரு பாருங்க.
இங்கே பதில்களையோ அல்லது உண்மையான சீர்திருத்தங்களையோ தேடுவது இவர்களின் நோக்கம் அல்ல. பொய் சொல்வது, வாக்காளர்களை அவமதிப்பது மற்றும் நமது ஜனநாயகத்தையே தாக்குவது. நமது நாட்டோட ஜனநாயகம் ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ரகசியத்தை, உண்மையை தோண்டி எடுத்துன்னு வந்து நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கிற அவர் தான் பாருங்க ஜனநாயகத்தை அவமதிக்கிறாராம். இது எப்படி இருக்கு? பிரச்சனைன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி கேட்பது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. ஆனா பதில எதுக்காக பிஸ்கே ஜேபி கட்சி சம்பந்தமே இல்லாம வந்து சொல்றாங்க? இங்கதான் வராங்க, எங்க அப்பன் குதிர்குள்ள இல்ல அப்படின்ற ஒரு இடத்துக்குள்ள. அவங்களா அவங்களுக்கு தெரிஞ்சு இதை பண்ணலைங்க, எங்களுக்காக பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது இதனால? எங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவங்க பண்ணாங்க. எங்களுக்காக அவங்க பண்ண போய் அவங்க மாட்டும் போது பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் போகும்போது அவங்களுக்காக நாங்க வந்து பதில் சொல்லாம வேற யார் வந்து பதில் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு வகையில தான் பாருங்க எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு மாட்டுறாங்க. தேசிய அளவுல பிஸ்கெட் ஜேபி கட்சி தாமாக முன்வந்து பதில கொடுத்து இதற்கு பின்னணியில் நாங்க தான் இருக்கோன்ற ஒரு உண்மையை ஒத்துக்கினது போதாதுன்னு சொல்லி இந்த பக்கம் தமிழ்நாட்டு பக்கம் பாருங்க, வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் அமித் மால்வியா பதிவிட்ட அந்த பதிவை அப்படியே எடுத்து அந்த ஃபேமிலி போட்டோவோட அப்படியே எடுத்து வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் ரீபோஸ்ட் பண்றாங்க. பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, ராகுல் காந்தி அவர்கள் எவ்வளவு பொய் சொல்றாரு. இதற்கு உதாரணம் தான் இந்த ஃபேமிலி போட்டோ. அவங்க எல்லார் கையிலயும் இருக்கிறது ஓட்டர் ஐடி, அவங்களுக்கு சொந்தமான ஓட்டர் ஐடி. இவங்கள போயிட்டு போலி வாக்காளர் சொல்றாங்களே பாத்துக்கோங்கன்னு சொல்லி வானதி சீனிவாசன் அவர்கள் இதை போல ரீபோஸ்ட் பண்ணி புலம்புறது கதறதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இவ்வளவு வேலை பார்த்த நம்ம மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்துட்டோமேன்னு சொல்லுது பாருங்க அந்த போட்டோ. குடும்பத்தோடு ஓட்டர் ஐடியை காட்டி பாருங்க, இது எங்களோட ஓட்டர் ஐடின்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தோட பெயர் ஓம் பிரகாஷ் பக்ரி, சரஸ்வதி பக்ரி மற்றும் மாலா பக்ரி. ராகுல் காந்தி அவர்கள் இந்த குடும்பத்தை குறித்து தான் போலி வாக்காளர்கள்னு சொல்லி ஆதாரத்தை காட்டுற மாதிரி காட்டினாரு. ஆனால் இவங்க எல்லாருமே போலி கிடையாதுங்க, இந்த வாக்காளர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க கையில ஓட்டர் ஐடி ப்ராப்பரா வச்சிருக்காங்கன்னு சொல்லி காட்டுறாங்க இல்லைங்களா. ஓம் பிரகாஷ் பக்ரி, சரஸ்வதி பக்ரி, மாலா பக்ரின்னு சொல்லி இதே பெயர் கொண்ட ஓம் பிரகாஷ், சரஸ்வதி, மாலா இதே பெயர் கொண்ட இன்னொரு ஓட்டர் ஐடி வேற ஒரு ஏரியால பாருங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. சென்ட்ரல் பெங்களூரில் உள்ள மகாதேவபுரா என்கின்ற தொகுதி, அந்த தொகுதியில் தான் அதிகப்படியான 1,00,250 ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கின்ற உண்மையை கண்டுபிடிச்சாரு. அந்த மகாதேவபுரா தொகுதியில் தான் பாருங்க இந்த குடும்பத்தோட பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மகாதேவபுரா தொகுதி வாக்காளர் பட்டியலில் ஓம் பிரகாஷ் பக்ரி, மாலா பக்ரி, சரஸ்வதி பக்ரின்ற பெயரில் பதிவு செய்யப்பட்ட அதே வாக்காளர்களின் பெயர் சவுத் பெங்களூர் மற்றும் கட்டாக்ல பாருங்க வேற மாதிரியான பெயர்ல அந்த பக்ரின்ற பெயர்லாம் வராம ஓம் பிரகாஷ், சரஸ்வதி, மாலா. இந்த இடத்துல யாரும் நம்ம கிட்ட சண்டை கேட்கணும்னு வருவாங்க, ஏன்பா நைட்டு முழுக்க இதைத்தான் ஒட்டிருந்தீங்களாப்பா, ராகுல் காந்தி அவர்கள் இதைத்தான் பெரிய ஆதாரம்னு சொல்லி பில்டப் பண்ணியிருந்தாரா அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு குடும்பம் ஒரு இடத்துல இருக்கிறாங்க சென்ட்ரல் பெங்களூர்ல, அதே குடும்பம் சவுத் பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. அவங்களே பாருங்க கட்டாக்கு மாறுறாங்க. அப்படி மாறும்போது பேரை கொடுக்குறாங்கப்பா.
தேர்தல் ஆணையத்துல பாருங்க, அதிகாரிகள் டைப் பண்ணும்போது பக்ரின்ற பேரை எடுத்துட்டு ஓம் பிரகாஷ்னு மாத்துறாங்க, சரஸ்வதின்னு மாத்துறாங்க, மாலான்னு மாத்துறாங்க. இதெல்லாம் பெரிய குற்றமா? இதெல்லாம் ஒரு பெரிய ஆதாரமா? சிபிஎஃபி மாதிரி கண்டுபிடிச்சி தோண்டி எடுத்து வந்தீங்கன்னு கேள்வி கூட கேட்பாங்க, சண்டை கூட போடுவாங்க. ஆனா பாருங்க, ஒரு ஃபேமிலி ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு மாறி வந்த ஏரியாவோட முகவரியை கொண்டு ஓட்டர் ஐடியை வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா பாருங்க, எந்த ஃபேமிலி எந்த இடத்துல மாறி மாறி போனாலும் அந்த ஆதார் எண்ணில் பதிவான அந்த வாக்காளர் அடையாள அட்டைக்கென்று இருக்கிற பிரத்யேகமான எபிக் நம்பர், அந்த எபிக் நம்பர் எந்த ஏரியாவுக்கு மாறி மாறி போனாலும் அவர்களுக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த எபிக் நம்பர் ஒன்னே ஒண்ணுதானே இருக்கும். ஆனா பாருங்க, இந்த ஃபேமிலி ஒட்டுமொத்தமாகவே இந்த ஃபேமிலிக்கு ஒரு ஏரியால ஒரு எபிக் நம்பர், இன்னொரு ஏரியால இன்னொரு எபிக் நம்பர். இது எப்படி சாத்தியமாகுங்க? ஒரே வாக்காளருக்கு பலவிதமான எபிக் எண்கள், அதுவும் அந்த குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் மொத்தமா பேரை டிசைன் டிசைனா சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பதிவு செய்ததோடு மட்டுமல்லாமல் எபிக் நம்பரையும் பாருங்க புதுசு புதுசா கொடுத்துனுக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல இதையெல்லாம் ஒரு ஆதாரம்னு சொல்லி நைட்டு முழுக்க உட்கார்ந்து ஒட்டி நாட்டு மக்களுக்கு நாங்க வெட்ட வெளிச்சமாக்கி காட்டுறோம், ராகுல் காந்தி அவர்கள் முகத்தை கிழிக்கிறோம்னு சொல்லி இன்றைக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறது யாருங்க? இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்லக்கூடிய வகையிலான ஒரு ஆதாரத்தை இது ஒரு ஆதாரம்னு சொல்லி நாடு முழுக்க அந்த ஃபேமிலி போட்டோவை போஸ்ட் பண்ணி அந்த ஃபேமிலி போட்டோவையும் சேர்த்து மாட்டி விடுவதோடு மட்டும் அல்லாமல் வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் ஷேர் பண்ணாங்க பாத்தீங்களா, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க ராகுல் காந்தி அவர்கள் என்ன மாதிரி பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி. இதற்கு முன்பாக இதே மாதிரி வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்ட தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட ஒரு மோசடியே இங்கே நடந்திருக்கு. ஒரே நாடு ஒரே கார்டுன்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட இந்த ஆதார் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆதார் கார்டு தான் இனிமே உங்களை தலைமை தாங்க போகுது. எல்லாத்துலயும் இணைக்கணும், இந்த ஆதாரை இணைக்கணும், பேன் கார்டுல இணைக்கணும், பேங்க் அக்கௌண்ட்ல இணைக்கணும், ரேஷன் கார்டோட இணைக்கணும், எல்லாத்துலயும் ஓட்டர் ஐடி உட்பட எல்லாத்துலயும் இந்த ஆதார் கார்டை இணைக்கணும் இணைக்கணும் இணைக்கணும்னு சொல்லி ஆதார் கார்டு தான் எல்லாத்துக்கும் நம்பர் 1 அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட இந்த ஆதார் கார்டை வச்சே ஒரே ஒரு ஆதார் எண்ணில் தான் பாருங்க ஒருத்தர் எல்லா விஷயத்தையும் இணைக்க முடியும். அப்படி இருக்கிற இந்த ஆதார் கார்டை வச்சே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மோசடி நடந்திருக்கு. அதுவும் பாருங்க ஆதார் எண்ணை வைத்தே. நேற்றைய தினம் பதிவு செய்த காணொலியோட தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை இந்த காணொலியில் இன்றைக்கு சொல்றோம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. ஒரே ஒரு மொபைல் எண்ணில் மோடி அவர்கள் கொண்டு வந்த ஆயுஷ்மான் பாரத் என்கின்ற மருத்துவ காப்பீடு, அந்த மருத்துவ காப்பீடு எந்த அளவுக்கு மோசடி பண்ணிக்காங்க பாருங்க. இன்றைக்கு வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடு, முகவரி கதவு எண்ல 000, அப்பா பேரு HDOGODHGJ இப்படின்ற பேர்லாம் எப்படி முறைகேடு நடந்ததோ அதே மாதிரி தான் பாருங்க. ஒரே ஒரு மொபைல் எண்ல, ஒரே ஒரு மொபைல் எண்ணு, அதுவும் 9999999999 இது ஒரு எண்ணு. இதை மொபைல் நம்பர்னு சொல்லி இந்த நம்பர்ல கிட்டத்தட்ட 7,50,000 ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தை ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. நண்பர்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இன்றைக்கு எப்படி வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த ஃபேமிலி போட்டோவை ஷேர் பண்ணி பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி கடந்த ஆண்டு இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தை குறித்து முன் வச்சாங்க.
இப்ப நானே என்னோட தொகுதியில 5 லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு டெய்லி எங்களோட நடமாடும் சேவை வாகனத்துல நாங்க எல்லா மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதை எடுத்துட்டு மருத்துவமனைகளுக்கு போனா இது செல்லாது, இங்க நாங்க வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டோம், நீங்க முதலமைச்சரோட காப்பீடு கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த மருத்துவமனைகள் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மருத்துவ காப்பீடு கொடுத்துட்டு இருந்த மருத்துவமனைகள். இதுக்கு மேல நாங்க வந்து ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னா, இல்லைங்க எங்களுக்கு அறிவுறுத்தல் இருக்கு, முதலமைச்சரோட கார்டுன்னு சொன்னாதான் நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுங்கிறாங்க. அப்ப மருத்துவமனைகள் இம்மாதிரி மக்களை வந்து நீங்க பேரை மாத்தி சொல்லுங்க, இல்ல இதுக்கு நாங்க மருத்துவ காப்பீடு கொடுக்க மாட்டோம்னா மாநில அரசு இது முழு பொறுப்பேற்று ஒவ்வொரு மருத்துவமனைகளிலும் ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்கின்ற அனைவருக்குமான மருத்துவ காப்பீடு 5 லட்சம் ரூபாய் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மருத்துவமனைகளுக்கு தகுந்த அறிவுறுத்தல் செய்யப்பட வேண்டும்.
சொன்னாங்களா? எங்க போனாலும் எப்ப பார்த்தாலும் முதலமைச்சர் கார்டு இருந்தா மட்டும் கொண்டு வந்து கொடுங்க, மோடி அவர்கள் கொடுத்த இந்த காப்பீடு திட்ட கார்டெல்லாம் நாங்க இங்க செல்லாது செல்லாதுன்னு சொல்லி துரத்தி விடுறாங்க, எங்களுக்கு அறிவுறுத்தல் இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? எதுக்காக சொன்னாங்க? எக்கச்சக்கமாக நடந்த முறைகேடு, எது ஒரிஜினல் கார்டு எது டூப்ளிகேட் கார்டுன்ட்டு யாராலுமே ஐடென்டிஃபை பண்ண முடியல. இதை நாங்க சொல்லலைங்க, சிஏஜி கண்டுபிடிச்சாங்க. நாடு முழுக்க மத்திய அரசு கொண்டு வந்த நிறைய திட்டங்கள் மூலமாக 7,50,000 கோடி, 7.5 லட்சம் கோடி முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்ன அந்த முறைகேடுல மிக முக்கியமான விஷயம் பாருங்க, இந்த ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்ட கார்டுல நடந்த முறைகேடு. ஆதார் கார்டு மற்றும் மொபைல் எண்ணு, முக்கியமா மொபைல் எண்ணை மையமாக வைத்துதான் ஒரு நபருக்கு இந்த பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டம் வந்து பதிவு செய்யப்படுகிறது. ஆனா பாருங்க, இதை மொபைல் நம்பர்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா? 9999999999 இதை ஒரு மொபைல் எண்ணுன்னு சொல்லி பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. 7,50,000 கார்டு. அதை தொடர்ந்து 88888888888ன்னு மொபைல் நம்பர். அந்த வரிசையில 900000000000. இதையெல்லாம் ஒரு மொபைல் எண்ணாக கணக்கில் கொண்டு இதை போன்ற நம்பர்ல ஒரே ஒரு நம்பர்ல மட்டும் பாருங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாரத் ஆயுஷ்மான் கார்டை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு, இனிமே எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு தான்ப்பா முன்னாடி, மற்றதெல்லாம் பாருங்க அதுக்கு பின்னாடி தான் சொல்லக்கூடிய அந்த ஆதாரை லிங்க் பண்ணுங்க லிங்க் பண்ணுங்கன்னு சொல்ற அந்த ஆதார் எண்ணை வைத்து ஒரு நபருக்கு ஒரு ஆதார் எண்ணு, ஒரே நபருக்கு 2 ஆதார் கார்டு கொடுக்க மாட்டாங்க, ஆதார் எண்ணு வழங்க மாட்டாங்க. ஆனா பாருங்க, ஒரே ஒரு ஆதார் கார்டை வச்சு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாரத் ஆயுஷ்மான் கார்டை ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களாம். இதையும் சிஏ தான் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்களா, ஐயோ பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு மோடி அவர்கள் கொண்டு வந்த கார்டை வாங்க மறுக்கிறாங்களே தமிழ்நாட்டுல, போங்க போங்க முதல்வர் கார்டை கொண்டு வாங்கன்னு திருப்பி அனுப்புறாங்களேன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இறந்து போனவர்களுக்கெல்லாம் பாருங்க ட்ரீட்மெண்ட் வழங்கி கோடிக்கணக்கில் கிளைம் பண்ணி வாங்கியிருக்காங்களாம் இந்த பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு மூலமாக. இது எப்படி இருக்கு? உயிர்காக்கும் காப்பீடு திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட இந்த உயிர்காக்கும் காப்பீடு திட்டத்தை கொண்டே இருக்கிறவங்களை இறந்தா மாதிரி காட்டி ஒரு பக்கம் கோடிக்கணக்கில் கிளைம் பண்ணிக்காங்களாம். இறந்தவங்களை இருக்கிற மாதிரி காட்டி இறந்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வழங்கி அதன் மூலமாக கோடிக்கணக்கில் கிளைம் பண்ணி வாங்கியிருக்காங்களாம். இதையெல்லாம் 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிஏஜி கண்டுபிடிச்சி ஆதாரபூர்வமாக அறிக்கை வாயிலாக கொடுத்திருந்தாங்க. நாங்க சொன்ன விவரங்கள் கம்மிங்க, நேரத்தை கருத்தில் கொண்டு சுருக்கமா சொல்லியிருந்தோம். விலாவரியாக சொல்லணும்னு சொன்னா இந்த பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தில் நடத்தப்பட்ட முறைகேடுக்கு தனி பதிவே ஒண்ணு பதிவு பண்ண வேண்டியது இருக்கும். சுருக்கமா சொல்லி முடிச்சிருக்கோம். அந்த வரிசையில பாருங்க, இதே மாதிரி தான் பாருங்க வாக்காளர் பட்டியல்ல முறைகேடு நடந்திருக்கு. இதே ஸ்டைல்ல தேர்தல் ஆணையத்தின் மூலமாக வாக்காளர் பட்டியலில் இந்த முறைகேடு நடப்பதற்கு முன்பாகவே அந்த பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்துல இதே ஸ்டைல்ல பாருங்க 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நடந்திருக்கு. ஒரே ஒரு மொபைல் எண்ணை கொண்டு, அதுவும் பாருங்க இன்வாலிட் நம்பர் 9999999999 என்கின்ற ஒரே ஒரு மொபைல் எண்ணில் இவ்வளவு லட்சக்கணக்கான பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு கார்டு பதிவு செய்ய முடியும் என்று சொன்னால், அப்போ அந்தந்த துறையில இருக்கிறவங்க இன்வாலிட் நம்பரை கொண்டு இத்தனை லட்சக்கணக்கான விஷயங்களை சாதிக்க முடியும்னு சொன்னா, அப்ப ஏன் வாக்காளர் அடையாள அட்டையில் இவ்வளவு முறைகேடுகள் பண்ண முடியாது? முடியும் என்பதைத்தான் பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரபூர்வமாக நிரூபிச்சு காட்டியிருக்காரு. அடுத்து இதுதான் பாருங்க மிக முக்கியமான இடம், வாரிசு நடிகர் உள்ள வருகிற இடம். சர்க்கார் என்கின்ற திரைப்படத்துல என்னோட ஓட்டை யாரோ ஒருத்தர் போட்டாங்கப்பா, நான் விடமாட்டேன், 49B வழிகாட்டுதலின்படி என் ஓட்டை நான் வாங்கி தீருவேன்ட்டு அந்த படம் முழுக்க ஓடினார் இல்லைங்களா ஒரு ஓட்டு போடுறதுக்காக. ஆனால் இன்றைக்கு நம்ம நாடு முழுக்க கொள்ளை கொள்ளையாக கொத்து கொத்தாக இத்தனை ஆயிரம் லட்சங்கள் கோடி ஓட்டு கோடி ஓட்டு மேல திருடப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு உண்மையை ராகுல் காந்தி அவர்கள் சொல்லும் போது வாரிசு நடிகர் எங்க இருக்காருங்க இப்போ? ஏன்னா திமுகவுக்கு மாற்றாக நான் தான் வரேன்னு சொல்றாரு இல்லைங்களா, தனக்கு தானே பில்டப் பண்ணிக்கின்னு. இப்போ திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லும் போது திமுகவை விட ஒரு படி பிஸ்கெட் ஜேபி கட்சியை எக்ஸ்ட்ரா எதிர்க்கணும். அந்த வகையில ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற இந்த விஷயத்துக்கு வாரிசு நடிகர் எங்க முன்னாடி வந்து குரல் கொடுத்ததை பார்த்திருக்கோமா? ஏன்னா வார்த்தைக்கு வார்த்தை திமுகவும் பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் அண்டர் கிரவுண்ட்ல கூட்டணி வச்சுக்கிறாங்க, கள்ள கூட்டணி அப்படின்னு ஊற்றுறாரு இல்லைங்களா. அப்போ வாய் மூடி மௌனியாக இருக்கும் போதே இப்ப யாரு கள்ள கூட்டணி வச்சுக்கிறாங்க? ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கூட என்னையா இது? ராகுல் காந்தி அவர்கள் இவ்வளவு பெரிய உண்மையை போட்டு உடைக்கிறாரு. அவர் சொல்ற விஷயத்துல உண்மை இருக்கா பொய் இருக்கான்ட்டு தேர்தல் ஆணையம் முன்னாடி வந்து பதில் சொல்வதை விட்டு விட்டு அவரையும் மன்னிப்பு கேட்கணும் சொல்றீங்க. சரி, கேள்வி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்கறாங்க, எதுக்காக பிஸ்கெட் ஜேபி கட்சி முன்னாடி வந்து பதில் சொல்றாங்க? அப்ப இதுல தேர்தல் இல்லைங்களா? யாருக்காக தேர்தல் ஆணையம் இதை போல முறைகேடு பண்ணாங்கன்ட்டு வாரிசு நடிகர் இது குறித்து எங்கேயாவது குரல் கொடுத்ததை அவரை எங்கேயாவது பாத்தீங்களா? பார்க்கவே முடியாது, பார்க்கவும் கூடாது. ஏன்னா அவராவது பிஸியில இருக்காருங்க. வாரிசு நடிகர் புது பட்டு டப்பிங் எல்லாம் பேசி ரிலீஸ் ஆகணும் இல்லைங்களா, அந்த பிஸியில இருக்காரு. இப்ப ராஜ்மோகன் சொல்லி அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவரு ஆதவ் அர்ஜுனா மன்னராட்சியை ஒழித்து கட்ட வேண்டும்னு வளர்ந்துருக்காரு. அவர்ல இருந்து டிவிகே கட்சி வாரிசு நடிகர் கட்சிக்குள்ள யாராவது ஒருத்தராவது இது குறித்து பிஸ்கே ஜேபி கட்சிக்கு எதிராகவோ தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டாங்களா? கேட்க மாட்டாங்க. இதே பாருங்க, அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயசமானு சொல்லக்கூடிய இவர் தான் வாரிசு நடிகர் தான் பாசிச பாயசமாக நடமாடிக்கொண்டு ஊர் மக்களை ஏமாத்தி நிற்காரு. சோ பாசிச பாயச வடிவத்தில் இருந்து கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிற நபர் யாருன்ட்டு அதையும் பாருங்க, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ட்டு அவருக்கு அவரே அமைதியா இருந்து காட்டி கொடுத்துருந்தாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அநியாயமான அக்கிரமமான எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி மாட்டின அந்த விஷயத்தை குறித்தும், ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்த இந்த விஷயத்தை குறித்தும், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ற இந்த விஷயத்தை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.